நான் உன் முன் இப்பொழுது அவசரமாக வந்துள்ளேன். ஏனென்றால் உன் மனதில் நீண்ட நாட்களாக அடக்கி கிடக்கும் அந்த கவலை, தீராத பிரச்சனை, சொல்ல முடியாத அந்த வருத்தம், அதற்கான முடிவு இப்பொழுது வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த தருணங்கள் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க தயாராகிவிட்டது. நீ கேட்டாய், எனக்கு ஏன் இத்தனை தடை, என் முயற்சி ஏன் தோல்வியை பெறுகின்றது, நம்பிக்கை நான் குறைத்து கொள்ளக்கூடிய நிலை ஏன் எனக்கு ஏற்படுகின்றது, என் வாழ்க்கையில் நான் குருவாக சாய்நாதா உன்னை தேர்ந்தெடுத்தும் எதற்கு இத்தனை மனக்குறைகள் எனக்கு, உடலில் ஏன் இத்தனை பிரச்சனை, பண வரவில் ஏன் தாமதம் குறைவு, உறவில் ஏன் முரண்பாடு, இப்படி உன் மனம் பல கேள்விகளை எழுப்புகின்றது. என் அருளால் அத்தனை கவலைகளும் இனி கரையும். புதிய தொடக்கம், புதிய மகிழ்ச்சி, மனதை மலர செய்யக்கூடிய நிகழ்ச்சி, உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே இப்பொழுது ஏற்படும். பழைய துயரத்தை நீ மறக்கும் அளவிற்கு பெரும் ஆனந்தத்தை இனி வரும் நாட்கள் கொண்டு வந்து சேர்க்கும். நீ இந்த வாக்கை கேட்கும் 9 நிமிடங்களிலேயே உன் வாசலுக்கு நல்ல செய்தியும் வரும். பாபா என்று நீ மனமாற அழைக்கும் அந்த தருணத்தை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். திருப்புமுனை இன்று முதல் வாழ்க்கையின் மேல் நோக்கிய பாதையில் நீ செல்ல அமையக்கூடியதாக விளங்கும். உறவுகளில் ஒற்றுமையும் நிலைத்த நிதியும் வீட்டு சூழல் ஒளிரும் மகிழ்ச்சியும் உன் உடல் மனம் ஆன்மா எல்லாம் சக்தியை பெறக்கூடிய நிலையும் உன் பெயர் பல மடங்கு மதிப்பையும் உயர்வையும் பெறக்கூடிய நிலையும் இப்பொழுது ஏற்படும். எப்பொழுது விலகும் என்று சில விஷயங்களுக்காக காத்திருக்கின்றாய், எப்பொழுது உன்னை தேடி வரும் என்று சில விஷயங்களுக்காக ஏங்கி கிடக்கின்றாய். இவை இரண்டுமே நீ நினைத்தபடி நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம் என்று தினம்தோறும் கண்களை மூடி நிம்மதியாக சொல்லி உன் மூச்சை நீ சுவாசி. அந்த மூச்சியிலேயே உன் தடைகள் அனைத்தும் கரைந்துவிடும். உன்னுடைய வீட்டிற்குள் நான் நுழைந்திருப்பதால் நல்லது மட்டுமே இனி நடக்கும் என்பதை இப்பொழுது உனக்கு தெரிவிக்கின்றேன். கடினமான பாதையெல்லாம் சுலபமான பாதையாக மாறும். எப்படி சென்றால் வெற்றியை பெறுவது என்று புரியாமல் தவித்து கொண்டிருந்த நீ உனக்கான நல்வழியை இனி நீ காண்பாய். என்னுடைய தெய்வீக மொழி இப்பொழுது உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்குமே ஆனால் உன் வாழ்க்கை பல மடங்கு உயரத்தை வெகு விரைவாகவே சந்திக்கும். எங்கே நீ சென்றாலும் உனக்கான நல்மதிப்பு இனி கிடைத்து கொண்டே இருக்கும். பாபா அவசரமாக உன்னை தேடி வந்தது உன் கவலைகளை எல்லாம் நீ தொலைக்க வேண்டும் என்பதற்காக. தனிமையிலே நீ படும் பாடை நான் பார்க்க விரும்பவில்லை. மகிழ்ச்சியாக எல்லோரோடும் சந்தோஷமாக நீ வாழும் வாழ்க்கையை தான் நான் பார்க்க விரும்புகின்றேன்.
இன்று நீ என்னை நம்பி இந்த வாழ்க்கை கேட்கும் இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் தொடரும் மன அமைதி, ஆழமான உறுதியை உன் மனம் பெறும். எந்த சூழல் வந்தாலும் உன் உள்ளம் இனி கலக்கமடைய போவது இல்லை. எல்லா சூழலையும் சுலபமாக வெல்லக்கூடிய நிலை ஏற்படும். குடும்ப உறவுகளில் அமைதியும் நிலைத்த ஒற்றுமையும் எப்பொழுதும் நீடிக்கும். சமநிலையோடு எல்லோரையும் பார். பாரபட்சம் இல்லாமல் நீ பார்க்கும் பட்சத்தில் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் நானும் உனக்கு நன்மையை வழங்கிக் கொண்டே இருப்பேன். உன்னோடு என் அருள் சேர்ந்து எந்த குறையும் இல்லாமல் நிறையாக உன் வாழ்க்கை மாறும். நல்லது நடக்கும்.